கீரிப்பட்டி சார். எங்கள் ஒச்சாண்டாமா அருளாலையும் எங்கள் சியா வங்காரத்தேவன் அருளாலையும் பல ரக்கம் பிடிச்சிருக்கோம் சார். நிறையா ஊரில் ஐநாவளத்தில் பிடிச்சோம் சார். 12 மாடு பிடிச்சி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பிடிச்சோம். அதுக்கடுத்து ஐயம்பட்டியில் பிடிச்சோம். அன்னைக்கு பிடிச்சி மூணாவது கடைசி 2 பேட்ச் தான் பிடிச்சேன். அவங்க காலிலேருந்து பிடிச்சாங்க. 18 மாடு முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னே இல்லாண்டா அன்னைக்கும் பிடிச்சிருப்போம். சிமானத்தில் பிடிச்சோம். அஜித் பாண்டி வச்ச சல்லியில் அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் புல்லட் வாங்கினேன் சார். இப்போ இந்த வருஷம் வந்து தொட்டப்பானையூரில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன் சமீன் ஜல்லிக்கட்டில். இதேமாரி பல ரக்கம் பிடிச்சிருக்கோம் நிறையா ஊர்களில். ஐயம் இதில் பிடிச்சிருக்கோம். அவனியாபுரத்தில் அலங்காநல்லூருக்கு தான் சார் எங்களுக்கு டோக்கன் வரதில்ல. இப்போ தான் அரசியல் இதில் பேசியிருக்கோம். இந்த வருஷம் வாங்குற மாரி அவர் அஜித் பாண்டி சொல்லி அவர் வாங்கி தரம்னு இருக்காரு. இப்படி டோக்கனை மட்டும் வாங்கி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் நிறையா ஊரில் பிடிப்போம். நாங்கள் போனாலே சிறந்த ஏதாச்சும் ஒரு பரிசை பிடிக்காம வரமாட்டோம். நம்ம எங்கள் அக்கா மையன் இன்னும் அந்த மாப்பிள்ளை நிறையா பேர் இருக்காங்க நம்ம டீமில் பூரா இருக்க. எனக்கு அடுத்து பிடிப்பாங்க. நான் வருது அவங்க பிடிப்பாங்க. உள்ள கட்டை ஒதுக்குறது கொஞ்சம் பெருசாக ஒதுக்கி பிடிச்சிருவோம்.
இந்த ஜல்லிக்கட்டு இதில் ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு, அது என்ன காரணம்?
நாங்கள் சின்ன பையிலேருந்தே மாடு இப்படியே வளர்ந்து வந்துட்டோம்ல. அது வச்சு மாடு அப்படியே அந்த ஜல்லிக்கட்டு லைன்லேயே போயிட்டோம். கபடி இது விளாட போவோம். அது போக எங்கிட்ட ஜல்லிக்கட்டில் இதுதான் முக்கியத்துவம் கொடுத்து இந்த லைனுக்கு போயிட்டோம்.
இந்த கீரிப்பட்டி பகுதியை பொறுத்தவரை வங்காரத்தேவன் என்கின்ற இவருடைய பாஷைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சியான் பாட்டன் அப்படி சொல்லுவாங்க. இந்த பகுதியில் வந்து சியான் பாட்டன் அப்படி வந்து அந்த ஒரு பாட்டன் வந்து வங்காரத்தேவன் என்ற ஒரு மாவீரன் இருந்ததாகவும் அவன் பல்வேறு கலைகளை கற்றுக்கொண்டதாகவும் இந்த பகுதியில் பேசப்பட்டு வருகின்றது. அவருடைய வீரம்தான் எங்களையும் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டு இருக்கிறது என்பதுதான்.
நான் போலியம்பட்டி கீரிப்பட்டி பக்கத்தில் இருக்க போலியம்பட்டி. எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா நாங்களும் அடுத்தடுத்து பெரிய புடியாரங்களாக ஆவோம். எங்களுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்றாங்க. ஆன்லைனில் டோக்கன் வரனால எங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்க மாட்டுது. அரசியல்வாதிகளாக வாங்கிக்கிறாங்க. அவங்க வாங்கிக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. எங்கள் மாடு வளர்க்குறோம், மாடில் நிறைய மாடு வளர்க்குறோம். அந்த மாட்டுக்கு ஒரு டோக்கன் கூட வர மாட்டுது. நாங்களும் சும்மா லோக்கல் வாடி கூட அவுக்க முடியாமல் சும்மா தான் திரிறோம். வீட்டிலே தான் இருக்கோம். மாடு சும்மா வளர்த்து வளர்த்து சும்மா வீட்டிலே தான் இருக்குது.
ஜல்லிக்கட்டிலே அங்கே பல வீரர்கள் அங்கே நிற்பாருங்க. அந்த வாடிவாசலில் வந்து அந்த காளை வந்து துள்ளி வரும்போது அதை யாரும் ஒருத்தர் கூட தொட முடியாது. அந்த அளவுக்கு துள்ளி அந்த காளைகள் வந்து சுற்றி சுழன்று அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் தூக்கி அடிக்கும். ஆனால் தம்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன். ஆனால் இவங்க கூட வந்து ஒரு குழந்தை மாதிரி அதை அவன் பின்னாடியே நடக்குது, அழகாக தொட்டு அதை தடவி கொடுக்குறான், எல்லா வேலையும் பண்ணுறான். அதை ஒன்றுமே பண்ண முடியல. தம்பி உங்கள் பேர் என்னப்பா?
மூர்த்தி.
மூர்த்தி. ஓகே. இது எப்படி இந்த ஜல்லிக்கட்டு மாடு பக்கத்தில் போய் பிடிக்கிறீங்க, ஒன்றும் உங்களுக்கு பயம் இல்லை இல்லையா?
பயம்லாம் இல்லைங்க சார்.
ஆ
எங்கள் அப்பா எல்லாமே சின்ன வயசுலேருந்தே வளர்த்து நாங்களும் அப்படியே வளர்த்து பழகிட்டோம் சார்.
ஓகே. அது வந்து எப்போ இதுக்கு என்னென்ன மாதிரியான இதெல்லாம் கொடுப்பீங்க பயிற்சி?
பயிற்சி மண்ணை ஊற்ற விடுவோம், நடைப்பயிற்சி கொடுப்போம், நீச்சல் போடுவோம்.
மூக்கி நீட்டம் போடுறியா?
அப்புறம் லோக்கல் காட்டில் சும்மா ஒன்று ரெண்டு தடவை அவுத்து பார்ப்போம்.
ஓகே. நீங்களே அதெல்லாம் பிடிச்சி பயிற்சி கொடுத்து பார்ப்பீங்க.
ஆ
ஓகே. நீங்கள் மாடு பிடிக்கிறதுக்கான இது முயற்சி பண்ணுறீங்களா? இது பண்ணுறீங்க.
முயற்சி பண்ணுறோம் சார். ம்.
நீங்களும் ஒரு மாடுபிடி வீரனானும்.
மாடுபிடி வீரன் ஆகணும் சார்.
ஓகே.
ஸ்ரீமானத்து பஞ்சாயத்து மெயினமிட்டி ஊர். நான் 10 வருஷமாக காளை வளர்க்குறேன். நான் காளை வளர்க்குறேன். என் காளை சும்மா கயிறு இல்லாமல் வெறும் மாடாக கொண்டு போவேன் நான் ஜல்லிக்கட்டுக்கு. பூரா மாடுக்கு 5 கயிறு 6 கயிறு போட்டு போகிறாங்க. அது வளர்ப்பு இல்லை மாட்டுக்கு. ஒத்த கயிறில் கொண்டு போகணும் மாட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு. அந்த மாடு அப்படி வளர்த்து மாடை கொண்டு போய் அவுட் பண்ணாங்க.
எங்களுக்கு என்ன டோக்கன் ஆன்லைனில் தரமாட்டுறாங்க. அரசியல்வாதி அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள வேண்டியப்பட்ட ஆளில் அவங்களுக்கு தேவைப்பட்ட வேண்டியப்பட்ட ஆளுக்கு மட்டும் அவங்களுக்கு போட்டு எடுத்து கொடுத்துட்றாங்க. நம்ம ஆன்லைனில் பதிகிறோம். காலையில் போய் இப்போ அந்த பவுசிங் சென்டர் போய் காலையில் போய் உட்காந்து 10 மணிக்கு ஆன்லைனில் டோக்கன் விட போகிறோம்னு சொல்கிற மாதிரி 10 மணிக்கு நாங்கள் போய் உட்காடுறோம். 5 மணி வரைக்கும் போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா நெட்டு ப்ராப்ளம் இருக்குது இப்படிமா சொல்கிறாங்க. அப்படி பதிஞ்சு விட்டாலும் 580, 600, 800 இப்படி டோக்கன் போடுறாங்க. அதை நம்பி ஏற்றி போனால் அங்கே என்ன சொல்கிறாங்க, வாடியில் A1 A2 டோக்கன்றாங்க. அப்போ என்ன, அது சும்மா ஒரு கணக்கு போட்டிருக்கோம். அந்த A1 A2 reject பண்ணி தள்ளுபடியக்காண்டி அந்த டோக்கன் கொடுத்துருக்கோம். அதை நம்பி யார் ஏற்றி போக வேணாம்னு என் கருத்து. ஒரிஜினல் டோக்கன் வந்து ஒரு ஜல்லிக்கட்டில் 700 மாடு அவுக்கிறதே பெருசு. அந்த 700 மாட்டுக்குள்ளே 500 டோக்கன் அவுக்கிறதே முடிவு. இந்த விஜயபாஸ்கர் ஜல்லிக்கட்டு நடத்தினார் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 1100 மாடு அவுத்தார். அவர் சொன்ன மாதிரி சொல்லி அவுத்தார். காலையில் 6 மணிக்கு அவுத்தவர். அவர் மாதிரி சொல்லி மக்கள் நம்பி போகிறோம். ஜல்லிக்கட்டுக்கு மாடு ஏற்றி போகிறோம். ஒரு ஜல்லிக்கட்டுக்கு போகிறோம்னா 10 பேர் ஏற்றி போகிறோம் வண்டியில். எப்படி ஒரு 10,000 ரூபாய் செலவு வரும். சாப்பாடு செலவு, வண்டி வாடகை எல்லாம் போய் வரும். நம்பி போய் நம்ம மாடு அவுத்து மாடு ஜெயிக்குதோ தோக்குதோ ரெண்டாவது. நம்ம ஒரு ஜல்லிக்கட்டில் போய் அவுக்குறோம், நம்ம மாடு ஜெயிக்கும்னு நினச்சே போகிறோம். ஜெயிக்கிறது தோக்குறது நமக்கு ரெண்டாவது. நம்ம நம்பிக்கையாக போய் அந்த ஜல்லிக்கட்டில் போய் மாடு அவுக்கணும். பரிசுக்கு எதிர்பார்த்து யாரும் போக கிடையாது. பரிசு தேவையில்லை நம்மளுக்கு. நம்ம உங்களெல்லாம் வருஷம் பூரா கஷ்டப்பட்டு வளர்த்து இவ்வளோ மாட்டை கொண்டு போய் ஜல்லிக்கட்டில் அவுக்க முடியலன்னா அதுவும் பெரிய ஏக்கமாகி போகுது. பரிசுக்கு யாருமே மாடு கொண்டு போன வரைக்கும் அவுக்கிறது சரித்திரத்தில் கிடையாது. நம்ம போய் நம்மளுக்கு அவுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும். எனக்கு என்ன டோக்கன் போட்டால் மாடு அவுக்குற மாதிரி செய்யணும். யாரும் 500 டோக்கன் கூட போட்டு அறுக்கான நீட்டாக அவுத்து விட்டு போயிடணும் மாடு. சும்மா 1000 டோக்கன் போட்டு மக்களை பூரா ஏமாத்துற வேலைக்கு செய்யவே கூடாது. ஏன் அப்படி வந்து செய்யணும்? அப்படி டோக்கன் யாருக்கும் தேவையில்லை. நியாயமாக நீதியாக உள்ள டோக்கன் போட்டு அரசியல் இல்லாமல் வேட்டி துண்டு போட்டு ஜல்லிக்கட்டு அவுத்தா போதுங்க. என்னங்க காரு, பைக்கு, புல்லட்டு அதெல்லாம் தேவையில்லை. அந்த புல்லட்டெல்லாம் மனுஷனுக்கு துண்டு போட்டு அவுக்க சொல்லு. பழைய காலத்தில் அவுத்துருக்கேன், வெறும் மணிக்கு மாடு அவுத்துருக்கேன். அப்படி மாடு அவுக்க சொல்லு. சும்மா நான் ஜல்லிக்கட்டு மாடுக்கு போகிறேன், காரு வாங்கணும்னு கடையில் போய் 1 லட்சத்துக்கு மாடு வாங்குறேன். அது அரை மணி நேரம் 5 நிமிஷம் பாஞ்சிட்டு போகுது. அடுத்த வாட்டியில் அது பாயாது, மாடு போக்கில் போயிடும். சும்மா அன்னைக்கு நிலைமை வந்து கிட மாடு கொண்டு வந்து வருஷம் பூரா வளர்க்குறேன் பாரு மாடு. ஒரு வருஷம் 2 வருஷம் வீட்டில் கஷ்டப்பட்டு கன்று இருந்து வளர்த்து மாடு ஏற்றுறேன் பாரு, அவனுக்கு தான் வழி தெரியும். கிட மாட்டில் வாங்கி அந்த மாடு வளர்த்து மாடு கிடையாது. கஷ்டப்பட்டு வீட்டில் வளர்த்து வருஷம் பூரா வளர்த்து கொண்டு போய் அவுக்குறது தான் மாடோட வழி தெரியும்.
சகோதரர் பேசக்கூடிய விஷயத்துல நிறைய விஷயங்கள் நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சது. இவங்கெல்லாம் வந்து பாரம்பரியமாக இதை வந்து ஒரு என்ன சொல்றது, தங்களுடைய குல தெய்வமாக வழிபட்டுட்டு வராங்க இந்த காளைகளை. அவங்க கேட்குறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், இந்த வந்து எங்களை மாதிரியான ஆட்களுக்கு நீங்கள் ஆன்லைன்னு சொல்லி அரசியல்வாதிகளுடைய தலையீடு இருக்குது, அதில் இல்லை வேறு ஏதோ ஒரு கட்டுப்பாடு அவங்களுக்குள்ளார வச்சுக்கிறாங்க, எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறது இல்லைன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே மாடு வளர்த்து அதை முறையை கடைப்பிடித்து வரக்கூடிய இவங்களை போன்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கட்டாயம் இனி வரக்கூடிய நாட்கள்லையாவது அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டில் அந்த வந்து கொஞ்சம் எளிமைப்படுத்தணும் அப்படின்றத நம்மளுடைய வேண்டுகோள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் பார்த்தோம், தம்பிங்க ரெண்டு பேருமே ஒரு நம்ம சினிமா படத்துல தான் பார்த்துருப்போம் இந்த மாதிரி குதிரை ஏற்றம் குதிரை எல்லாம் பண்ணுறதெல்லாம். ஆனால் நம்ம கிராமங்களில் வந்து இந்த ஒரு குதிரையை வளர்த்து அதுக்கு பயிற்சி கொடுத்து அதை பயிற்சி கொடுக்குற அளவுக்கு இவங்க ஒரு திறமையானவங்களா இருக்காங்க. தம்பி, உங்கள் பேர் என்னப்பா?
என் பேர் பாலாஜி.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமா அந்த குதிரையை வளர்க்குறீங்க?
நான் ஒரு 5 வருஷமா 6 வருஷம் வளர்க்குறேங்க.
6 வருஷமா. இதுக்கு எத்தனை வயசு? இது
வயசு 6 வருஷம் இருக்குங்க.
6 பல்லு இருக்கு. எத்தனை வயசு? 6 பல்லுன்னா 3 மாதம்.
6 வருஷம் 3 மாதம்.
ஓகே, 3 வயசு ஆச்சு.
3 வயசு.
3 வயசு ஆச்சு. ஓகே, இது வளர்க்குறீங்களே, இதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்குது?
இது நடக்க நல்லா நன்மையாக இருக்குது. எப்பயும் ஓட நம்ம ஓட வாக்கிங் மாரி எங்கேயும் கூப்பிட்டு போய்க்கலாம், வந்துக்கலாம்.
சரி,
ஏறி உட்காந்து எங்கேயும் ஊர் ஊர சுத்த சவாரி போகலாம்.
ஓகே. உங்களுக்கு ஒரு இது ஒரு பைக் மாதிரி இருக்கு.
பைக்கு மாரி ஏறி இருக்குங்க.
ஓகே, உங்கள் வீட்டில் வளர்க்குறதுக்கு இதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்களா எப்படி?
பெருமை சொல்லாமல் அப்பா சப்போர்ட்டுனால எல்லாமே நடக்கும்.
அப்பாவே சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
ஓகே ஓகே. இது டெய்லி இதுக்கு பயிற்சி கொடுப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க?
டெய்லியும் பயிற்சி கொடுப்போம்.
ஓகே, எவ்வளோ தூரம் போவீங்க?
3 கிலோ 4 கிலோமீட்டர் போவோம். வீட்டு போயிட்டு பொடிசாக போயிட்டு காலனி போயிட்டு 2 ஆடு போயிட்டு வருவோம்.
ஓகே, இப்போ இங்கேருந்து இந்த குதிரையில் உசிலம்பட்டி போயிட்டு வரலாமா?
ம். ஆ, போயிட்டு வரலாங்க.
ஆ, போயிட்டு வரலாம்.
ம்.
பரவாயில்ல. ஒருத்தர் தான் போவீங்களா? ரெண்டு பேர்?
2 பேரும் போகலாங்க.
ரெண்டு பேர் போகலாம்.
ம்.
ஓகே, பைக் மாதிரி உங்களுக்கு.
பைக்கு மாரி சர்ச் பண்ணிக்கலாம். ஹோட்டல்
ஓகே, இது மேலே ரொம்ப லாவகமாக ஏறி உட்காருங்களா, அது எப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க?
பயிற்சி அம்மா சின்னசுலேருந்தே பழையாச்சுங்க. மேல் தடவை ஏறி கொடுத்து உட்காந்து ஓட்டுற மீன்.
ஓகே, இதுக்கு வேறு தீனியெல்லாம் என்ன கொடுப்பீங்க?
உளுந்து உளுந்த உடனே பில்லு, கடல மிட்டாயி எல்லாம் வச்சு போடுவோம்.
ம், சரி. ஆ, கொள்ளு எல்லாம் கொடுப்பீங்க.
கல் எல்லாமே வச்சு பார்ப்போம். ம்.
ஓகே.
நாங்கள் குதிரை வளர்க்குறோம். ஒரு 3 வருஷமாக வளர்க்குறோம்.
ம்
3 பல்லு போட்டிருக்கு, வளர்த்துட்ருக்கோம்.
ம்
இதில் வந்து ட்ரெயின் நாங்கள் ஏறி சவாரி போவோம். இங்கே பால் பீச்சுவோம், எல்லாமே செய்வோம்.
பால் பீச்சலாமா?
ஆ, இல்லை பால் பீச்சிக்கலாம், ஈத்துல வந்து பால் பீச்சிக்கலாம், எல்லாம் செஞ்சுக்கலாம்.
அப்படியா? ஆ, ஓகே. இதுக்கு குட்டி இருக்கா?
குட்டி எதுவும் இல்லை வந்துருக்கு.
இல்லை. ஓகே, சரி சரி.
கேன் எடுத்துக்கலாம்.
அப்படியா கழுத்தை பிடிச்சிங்க லைஸாக நடக்க.
எதுப்பா இந்த கயிறு?
ரெண்டுமே ஒன்னா பிடிங்க, ரெண்டுமே ஊத்தி.
Okay okay.
அப்படித்தான். வா வா கௌசி. தெரியாதடா நீ.
தெரியாதது என்ன செய்ய முடியும்?
வா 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 வா.
ஓ.